இனிக்கிற சக்கரை, அதில் எறும்புக்கு என்ன அக்கறை?
நான் தான் எறும்பு. என் வீட்டை சுற்றி காட்டுறேன், வாங்க பார்ப்போம். மண்ணுக்கடியில் நாங்கள் வாழ்கிறதுக்காக ஒரு பெரிய நகரத்தையே உருவாக்கி வைத்து கொண்டுள்ளோம். இந்த நகரங்கள் பல அறைகளாக பிரிக்கப்பட்டு சுரங்கங்களில் இணைந்துள்ளது. இதுதான் உணவு சேமித்து வைக்கும் அறை. இதுதான் குழந்தைகளை வளர்க்கும் அறை. இதுதான் வேலைக்கார எறும்புகள் ஓய்வெடுக்கும் அறை. இதுதான் ராணி எறும்பு முட்டையிடும் அறை. காற்றோட்ட வசதியுடனும் வெப்ப சமயங்களில் வெப்பம் அதிகம் தாக்காமல் இருக்கும் வகையிலும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் கட்டுமான பணி, அதாவது வரையை மேலும் விரிவுபடுத்தும் பணியும் உள்ளே நடைபெறுகிறது. எங்களை மழைக்காலத்தில் வெளியே பார்க்க மாட்டீர்கள். நீங்கள் யோசித்து பார்த்துள்ளீர்களா, நாங்கள் உணவுக்கு என்ன செய்வோம்? என் வாழ்வில் நடந்த கதையை இப்போது உங்களுக்கு சொல்கிறேன், கவனியுங்கள். நாங்கள் வெயில் காலத்திலேயே தேவையான உணவுகளை சேமித்துக் கொள்வோம். நாங்கள் உணவு சேமித்து கொண்டிருக்கும் போது வெட்டுக்கிளி அண்ணா ஜாலியாக இருப்பார். அவர் என்னை பார்த்து சொல்வார்,
ஏ எறும்பே, எதற்காக இவ்வளவு கஷ்டப்படுகின்றாய்? இன்னும் வெயில் காலம் முடிய எவ்வளவோ காலம் உள்ளது. ஏன் இவ்வளவு வேதனை? என்னுடன் வா, ஜாலியாக இரு.
குளிர்காலம் தொடங்கியது. நாங்கள் எங்கள் வீட்டுக்குள் அவரவர்கள் அறைகளில் இருந்தோம். அப்போது வெட்டுக்கிளி அண்ணா,
ஐயோ, எறும்பு சொல்லும்போதே கேட்டுக்கொண்டிருக்கலாம். இப்போது மிகுந்த குளிராக உள்ளது. பசியும் ரொம்ப அதிகமாக உள்ளது. எறும்பிடம் போய் உணவு கேட்போம்.
அண்ணா குளிரும் பசியும் தாங்க முடியாமல் மிகுந்த சோர்வுடன் காணப்பட்டார். அண்ணாவை வீட்டுக்கு அழைத்து சூப்பு கொடுத்தோம்.
ஆண்டவன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறார்?
அண்ணா, நன்கு நினைத்து பாருங்கள், நீங்கள் நாங்கள் உணவு சேகரிக்கும் போது நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று.
ஏய் தீக்குச்சி பட்டாசா தெரிக்க அவ வந்தாச்சா.
ஆம், நான் செய்த தவறுதான். வரும் காலத்தில் என்ன செய்வதென்று யோசிக்காமல் அப்போது மட்டும் இருக்கும் சந்தோஷத்தை மட்டும் பார்த்தேன். அதனால்தான் இப்போது நான் அனுபவிக்கிறேன். என்னை மன்னித்துக்கொள்.
இந்த கதையை கேட்டீர்களா? இது என் வாழ்வில் நடந்த கதை. இதை பார்த்து தெரிந்து கொள்கள். எறும்பை போல சேகரித்துக்கொள் என்று பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது என்னவென்றால், நாங்கள் வருங்காலத்திற்கு தேவையான உணவுகளை முன்கூட்டியே சேமித்து வைத்துக் கொள்வோம்.